one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 12ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக வெளிநாட்டில் வேலை உண்டா அப்படின்னு சில பேர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த கேள்வியை நேரடியாக எப்படி வெளிநாட்டில் வேலை உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு அப்படிங்கிறத கேட்டுதான் நம்ம சொல்லியிருக்கலாம். ஆனாலும் எங்கெங்கேயோ பார்த்துட்டு கேட்குறதுனால இந்த மாதிரி சில கேள்விகளை நாம் கேட்குறாங்க. அதனால் என்ன பண்ணோம், வேலை வாய்ப்புங்கிறது ஒன்று, வெளிநாடுங்கிறது ஒன்று. அதனால் வெளிநாடு அப்படிங்கிற வாய்ப்பு யார் யாருக்கு எப்படி கிடைக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துக்கலாம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் 3ஆம் இடம், 9ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த 3 இடமும் பிரயாணஸ்தானங்கள் அப்படின்னு பேர். இந்த பிரயாணஸ்தானங்களோட அதிபதிகள் மற்ற வீடுகளில் இருந்தால், அதாவது 3ஆம் அதிபதி 9ஆம் இடத்திலோ 12ஆம் இடத்திலோ இருக்கலாம். அப்படி இல்லைன்னா 9ஆம் அதிபதி 12ஆம் இடத்திலோ 3ஆம் இடத்திலோ இருக்கலாம். அப்படியும் இல்லாத பட்சத்தில் 12ஆம் அதிபதி 9ஆம் இடத்திலும் 3ஆம் இடத்திலும் இருக்கலாம். இந்த மாதிரி அமைப்பு உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டு யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த வெளிநாட்டு வேலையை வந்து விரும்பி செய்கிறவங்க, வேறு வழி இல்லாமல் செய்கிறவங்க, இந்த மாதிரியெல்லாம் சில கணக்குகள் இருக்குது. அதுக்கு வந்து ஜாதகத்தில் இன்னும் சில காரணங்கள் இருக்குது, அதை நம்ம பார்த்துக்குவோம். இப்போ நம்ம பார்க்கும்போது இந்த தூரங்களை பற்றி முதல்ல பார்ப்போம். பொதுவாக பார்த்திங்கன்னா அண்டை அயலார் அப்படின்னு எடுக்கலாம். ஒரு நாளைக்குள்ளே போயிட்டு வரக்கூடிய தூரம், அதாவது காலையில் வேலைக்கு போயிட்டு ஈவினிங் வந்துடலாம், அல்லது காலையில் கிளம்பி முடிச்சுட்டு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் திரும்பி வந்துடலாம் அப்படிங்கிற பயண நேரங்கள் வந்து சிறு தூர பயணங்களை வந்து 3ஆம் இடம் அப்படின்னு எடுப்போம். 9ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து சென்னையிலேருந்து டெல்லிக்கு போகிறோம், அதுக்கப்புறம் வரோம் இல்லைங்களா, இந்த மாதிரி வேறு மாநிலங்களுக்கு எல்லைக்குள்ளே போயிட்டு வர்றது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து எல்லை தாண்டிய பயணம் அல்லது கடல் பயணம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இதை வந்து பயணஸ்தானங்கள், சிறு பயணஸ்தானங்கள் அப்படின்னு சொன்னால் கூட பொதுவாகவே வெளிநாட்டு பயணத்துக்கு இந்த 3ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி இதை வைத்து தான் வந்து முதல்ல பலன் சொல்லணும். அதை வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிபதி எந்தெந்த இடத்துல இருந்தாலும், 9ஆம் அதிபதி மற்ற இடங்கள்ல இருந்தாலும், 12ஆம் அதிபதி இந்த பிரயாண ஸ்தானங்களில் இருந்தாலும் கண்டிப்பாக வெளிநாட்டு பயணம் அவர்களுக்கு கிடைக்கும். இது எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தசாபுத்தியில் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பெருசாக எடுக்க முடியாது. அதற்கான காலகட்டங்கள் வரும்போது இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா சொந்த ஊரில் இருப்பாங்க. சொந்த ஊரில் இருந்துட்டு ஒரு படித்து முடித்ததுக்கப்புறமே வெளியில் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஊரில் வந்து வேலை வாய்ப்பு இருக்காது, சொத்து சுகங்கள் பெரிய அளவுக்கு இருக்காது, உழைச்சாதான் முன்னுக்கு வர முடியும், உழைச்சாதான் சர்வே பண்ண முடியும் அப்படிங்கிற காலகட்டத்தில் பிறந்த இடத்த விட்டு வெளியில் வந்துடுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா படிப்பதற்காக வெளியே ஊருக்கு போயிட்டு வெளிநாடுகளில் போய் படிச்சுட்டு அங்கேயே வேலைக்கு செட்டில் ஆகிறவங்களும் உண்டு. இவர்களுக்கெல்லாம் என்னென்ன மாதிரி அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்பதற்காக வெளிநாடு செல்வதற்கு என்ன அமைப்பு அப்படிங்கிறத பார்ப்போம். படிப்பதை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம கல்வியை குறிக்கக்கூடியது 4ஆம் இடம் அப்படின்னு மெயினாக எடுப்போம். ஆனால் அடிப்படை கல்வின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த அடிப்படை கல்விங்கிறது 2ஆம் இடம். அப்போ அடிப்படை கல்விங்கிறது பார்த்திங்கன்னா மழலையர் பள்ளி, எல்கேஜி யூகேஜி இப்படி சொல்கிறோம்ல, இந்த மழலையர் பள்ளி, அதுக்கப்புறம் 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறக்கூடிய ஒரு அடிப்படை கல்வின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 2ஆம் அதிபதி பார்த்திங்கன்னா இதே போல் 3ஆம் இடம், 9ஆம் இடம், 12ஆம் இடங்களில் இருந்தால் சில பேர் பார்த்திங்கன்னா அடிப்படை கல்வியை வந்து வெளியூர்லேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ படித்தவர்களாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு இங்கேருந்து சில பேர் வந்து வெளிநாடு போவாங்க, திருமணம் ஆயிருக்கும், ஒய்ஃபோடு அங்கே இருக்கிற காலகட்டங்களில் வேலை நிமித்தமாக அங்கேயே இருக்கும்போது குழந்தைகளையும் அங்கேயே படிக்க வைக்கக்கூடிய காலகட்டம் வரும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தாய்நாடு திரும்பினதுக்கப்புறம் தங்கள் நாட்டில் அதை படிக்க வைக்கிறாங்கல்ல. அப்போ ஒரு குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிப்படை கல்வியை வெளிநாட்டில் படிச்சிருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து 2ஆம் அதிபதி 3ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ இருந்திருக்கு அப்படின்னு அர்த்தமாயிடும். அடுத்து 4ஆம் அதிபதி. 4ஆம் அதிபதி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டப்படிப்பு அப்படிங்கிற வரைக்கும் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட பாலிடெக்னிக் படிக்கிறவங்களையும் எடுத்துக்கலாம், டிகிரி படிக்கிறவங்களையும் எடுத்துக்கலாம், பொறியியல் படிக்கிறவங்களையும் எடுத்துக்கலாம். இந்த 4ஆம் அதிபதி அதே போல் பார்த்திங்கன்னா 9, 12 இது போல் பயணஸ்தானங்களை சம்மந்தப்பட்டிருந்தால் இல்லது அந்த இடத்துல இருந்தாலும் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா படிப்பதற்காக வந்து வெளிநாடு செல்வார்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ என்ன மாதிரி படிப்பதற்காக வெளிநாடு செல்வார்கள் அப்படி பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கல்வியை கற்பதற்காக, இப்போ இன்ஜினியரிங் படிக்கிறதுக்காக போகலாம், பொறியியல் படிக்கிறதுக்காக போகலாம், தகவல் தொழில்நுட்பம் படிக்கிறதுக்காக போகலாம். கிட்டத்தட்ட ஒரு +2 முடிச்சுட்டு அதுக்கு மேற்கல்விகள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த பட்டப்படிப்புகளுக்காக வெளிநாடு போகிறவங்க நிறைய பேர் இங்கேருந்து போய் லா படிக்கிறாங்க, இன்ஜினியரிங்லாம் படிக்கிறாங்கல்ல. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 4ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் இருந்தாலோ 12ஆம் இடத்தில் இருந்தாலோ அதுபோல் போய் வெளிநாடுகளில் படிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்கிறத அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது குடும்பத்தை விட்டு பிரிந்து போவார்கள், முன்பின் மறைமுகம் இல்லாத மொழி பேசுகிறவங்க, சுற்றுச்சூழல் அந்த மாதிரி இடங்களில் குறிக்கிறத நாம் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வின்னு ஒன்று எடுக்கிறோம். அதாவது இங்கே டிகிரி வரைக்கும் படிச்சுட்டு மேல்பட்ட மாஸ்டர் டிகிரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மாஸ்டர் டிகிரி படிக்கிறதுக்காக வெளிநாடு போகிறவர்களோட அமைப்பு பார்த்திங்கன்னா 9ஆம் அதிபதி அதுவும் 12ஆம் இடம் 3ஆம் இடம் இந்த மாதிரி ஒரு பயணஸ்தானங்களோடு தொடர்பு கொண்டு இருந்தால் உயர்கல்வி மாஸ்டர் டிகிரி இங்கே வரைக்கும் படிச்சுட்டு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்எஸ் படிக்கிறதுக்கு வெளிநாடு போகிறாங்க இல்லையா, அது மாதிரி எல்லா மாஸ்டர் ஆஃப் சயின்ஸ் தானே, அது இன்ஜினியரிங்காக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும். அப்போ உயர்கல்விக்காக வெளிநாடு போய் படிக்கிறவர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் அதிபதியை வச்சு முடிவு பண்ண வேண்டியது. அப்போ 9ஆம் அதிபதி பயணஸ்தானங்களில் இருந்தால், நம்ம சொன்ன அந்த 3 பயணஸ்தானங்களில் இருந்தால் அவர்கள் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்வார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது 12ஆம் அதிபதி. 4ஆம் அதிபதி 12ஓடு தொடர்பு கொண்டாலோ இல்லை 12ஆம் அதிபதி மற்ற பயணஸ்தானங்களோடு தொடர்பு கொண்டாலோ இந்த 12ஆம் இடம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விரயஸ்தானம்னு மட்டுமே பார்க்கக்கூடாது. வெளிநாட்டை குறிக்கிறதுல நம்பர் 1 வந்து 12ஆம் இடம் தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம், பல்வேறு துறைகளில் வந்து ஆராய்ச்சி கல்வி அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த ஆராய்ச்சி கல்வியை படிப்பதற்காக வெளிநாடு செல்வதற்கு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து இந்த 12ஆம் இடம் வந்து முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அப்போது அடிப்படை கல்வியை குறிக்குது 2ஆம் இடம். 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ஒரு பட்டப்படிப்பு மாதிரியான ஒரு கல்வியை குறிக்குது. 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து மாஸ்டர் டிகிரின்னு சொல்லக்கூடிய மேல்நிலை படிப்பை அது குறிக்கக்கூடியது. அடுத்தது 12ஆம் இடம்ங்கிறது ஆராய்ச்சி கல்வியை குறிக்கக்கூடியது. இந்த 4 ஸ்தானங்களை பொறுத்து தான் ஒருத்தவங்க வந்து படிப்பதற்காக வெளிநாடு செல்வார்களா செல்ல மாட்டார்களா அப்படிங்கிறத முடிவு பண்ண போகிறோம். இப்போ இந்த இடத்துல 4ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தாலோ 12ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருந்தாலோ அவங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, வேலை கிடைப்பதற்கு வேறு அம்சம், அதை நம்ம தனியாக பார்க்கணும். இங்கே 4ஆம் இடத்துக்கு வந்து வேலைக்கும் சம்பந்தம் கிடையாது. 12ஆம் இடம்ங்கிறது வெளிநாட்டை குறிக்கக்கூடியதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ 4ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருந்தாலோ 12ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் இருந்தாலோ பூர்வீகத்தை விட்டு வெளியேறுவார்கள். இப்போ எடுங்க, 4ஆம் இடம்ங்கிறது நம்ம என்ன சொல்கிறோம், கல்வியையும் குறிக்கும், தாயாரை குறிக்கும், நம்மளுடைய சொந்த ஊரை குறிக்கும், நமக்கு இருக்கக்கூடிய சொத்து பத்துக்களையும் குறிக்கும், நம்மளுடைய உற்றார் உறவினர்களை குறிக்கும், பூர்வீகத்தையும் குறிக்கும். இது எல்லாம் குறிக்கிறது தான் 4ஆம் இடம். இது 12ஆம் இடத்தோட தொடர்பு பெறும்போது அப்போ பூர்வீகத்தை விட்டே வெளியேறக்கூடிய ஒரு அமைப்பு வரும். நல்லதுக்காக வெளியேறுறாங்களா வேறு வழி இல்லாமல் வெளியேறுறாங்களாங்கிறது அடுத்த கட்டம். இப்போ இது வந்து பாசிட்டிவாக இருக்கிற பட்சத்தில் வெளிநாட்டு கல்விக்காக போகிறவர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். வேலைன்னு வரும்போது என்ன பார்க்க வேண்டியது இருக்குது, அப்படி முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய இடம் வந்து 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருந்தால் அப்படின்னு ஒன்று எடுக்க போகிறோம். அப்போ 10ஆம் இடம்ங்கிறது நம்ம வேலை, தொழில், நம்ம ஸ்டேட்டஸை குறிக்குது. இது வந்து 12ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டிருந்தால் அப்போ வெளிநாட்டு வேலைங்கிறத எடுத்துக்கலாம் இல்லையா. குறிப்பாக 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருந்தால் வெளிநாட்டு வேலைங்கிறத ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கலாம். இப்போ இங்கே முக்கியமாக இன்னொன்று பார்க்க வேண்டியது, 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தால் தான் வேலைக்கு போவாங்களான்னு மட்டுமே பார்க்கக்கூடாது. இதுவும் ஒரு முக்கியமான காரணங்கிறத மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருக்குது, ரைட்டு. இவங்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு போய் அந்த ஊர்லேயே தங்கிடுவாங்களா, அல்லது ஒரு நாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு அங்கேருந்து இன்னொரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போய்கிட்டே இருப்பாங்களா? அடுத்தது ஒரு நாட்டுக்கு போயிட்டு அந்த ஊரில் வந்து குடியுரிமை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, க்ரீன் கார்டு, PR இந்த மாதிரி வாங்கிட்டு அங்கேயே தங்கிடுவாங்களா, இப்படிங்கிறத மூணுத்தையும் யோசிக்கணும். இந்த இடத்தில் நாம் பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதி 12ஆம் இடம் அப்படின்னு எடுக்கிறோம். 12ஆம் இடம்ங்கிறது சரராசியாக இருந்தால், சரம்ங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறான்ல. 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருந்து அது சரராசியாக இருந்தால் அவர்கள் வந்து ஒரே நாட்டில் தங்க மாட்டாங்க. ஒரே நாட்டில் தங்கியிருந்தால் கூட ஒரே பகுதியில் தங்கியிருக்காமல் அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கு போயிட்டு போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது ஸ்திர ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்திர ராசின்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸ்திர ராசிங்கிறது ஒரே இடத்துல இருக்கிறது. நம்ம ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம்லாம் எடுப்போம்ல, இந்த 10ஆம் அதிபதி இந்த ராசிகள் 12ஆம் இடமாக இருந்து அது ஸ்திர ராசிகளில் இருந்தால் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா போகிற வெளிநாட்டில் குடியுரிமை கிடைச்சி அந்த ஊர் மக்களாகவே தங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்தது இந்த 12ஆம் இடம்ங்கிறது உபயராசியாக இருக்கிற பட்சத்தில் அங்கே 10ஆம் அதிபதி இருந்தால் உபயம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். சில நேரங்களில் அப்படியே தங்கியிருக்கும், சில நேரத்தில் அதை விட்டு வெளியில் போயிடும். அதாவது எங்கே போய் எங்கே வந்தாலும் பறவைகள் வந்து ஈவினிங்கில் கூட்டில் அடையிற மாதிரி எப்படி போனாலும் தாய்நாட்டுக்கு திரும்பி பிறந்த ஊருக்கு திரும்பி வந்துக்கிட்டே இருப்பாங்கங்கிறத இந்த இடத்துல மெயினாக தெரிஞ்சுக்கணும். இங்கே 4ஆம் இடமும் 12ஆம் இடத்தையும் ரொம்ப பார்க்கும்போது அவசியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, 4ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தால் படிப்புக்காக வெளிநாட்டு போவாங்க, அவ்வளோதான். வேலைங்கிறது இந்த இடத்துல நம்ம பெருசாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதை வந்து நம்மளுடைய நேயர்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். என்ன நேயர்களை, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.